தேர்தல் ஆணையம்னு ஒண்ணு இருக்குங்க. இவர் பார்த்த வேலை என் பேர கேட்டாலே பல பேருக்கு ஈர கொலை நடுங்குது. ஒரு சின்ன ஆட்டோ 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 எவ்வளவு அடையாளம் தெரியாதவன் தமிழ்நாட்டில் யாரா இருக்கா? அவரை கொடுத்து விடு. தீக்குச்சி, தீக்குச்சிகள் நல்லா இருக்கே. நாங்கள் தீக்குச்சிகள் பற்றி எரிவும் புரட்சி தீயாக. நல்லா இருக்கே, கொண்டு போயிடலாமே. எங்களை உரசினால் எரிவும் பெரும் நெருப்பாக. சிறப்பா இருக்க தீக்குச்சிகள். எவனே தெரியல ஒருத்தன் வாங்கி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல எப்ப கொடுப்பா நாங்க நின்று வரணும், எங்க இருக்கானே தெரியல. இவங்க என்ன சொல்றது தெரியுமில? தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்புகள் சிபிஐ, என்ஐஏ, இந்த நீதிமன்றம், தேர்தல் ஆணையம், இதெல்லாம் வந்து தன் அது சுதந்திரமா இயங்குங்க. அதெல்லாம் இயங்குத. அது வெறுப்புல தான் கேட்டேன், எனக்கு செருப்பை கொடுத்துரு. கெஜ்ரிவாலுக்கு விளக்கு மாதிரி எனக்கு செருப்பு. அவன் தலையில இருந்து அடிக்கிட்டு நான் காலில் இருந்து அடிக்கிறேன். என்ன இருக்கு செருப்பு? இதுக்கு வாக்கு செலுத்துவது ஒவ்வொருவரின் பொறுப்பு. அது போட்டு போ. என்னதான்டா எங்களை பண்ண சொல்றீங்க? டேய், ஒரு நல்ல ஒரு அரசியல் செஞ்சு ஒரு தூய ஆட்சியை மலர செய்யணும்னு வர்ற எளிய பிள்ளைகள் என்ன வாரா எங்களை படுத்துறியப்பா? நீனும் என்னை ஏதோ பண்ணிதான் பாக்குற. நான் யாருன்னு தெரிஞ்சுக்க. மொகலாயே, போர்ச்சுகீசிய, பொல்லாந்தார், பிரிட்டிஷ், மராட்டிய, விஜயநகர பேரரசு, தெலுங்கு மன்னர்கள், எவன் எவனோ வந்தான் எங்களை ஆண்டு அழிச்சு அடக்கி ஒடுக்கி பண்ண எழுந்து நின்றோம் நாங்கள் தமிழர்கள். இந்த நிலப்பரப்பிலே இத்தனை ஆண்டுகளில் இந்திய திணிச்சா எவன் எதிர்க்கல, நான் எதிர்த்தேன். நீட்ட எவன் நீட்டின எவன் எதிர்க்கல, நான் எதிர்த்தேன். என்ஐஏ நான் எதிர்த்தேன். சிஐஏ நான் எதிர்த்தேன். ஜிஎஸ்டி நான் எதிர்த்தேன். எது வந்தாலும் என் நிலத்திற்கு, மக்களின் நலத்திற்கு எதிராக எது வந்தாலும் நான் மட்டும்தான் எதிர்த்தேன். காரணம், இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நிலப்பரப்பை தூய ரத்தம் ஓடுகிற ஒரே இனம் தமிழினம் மட்டும்தான்.
என்னிலிருந்து பிறந்தான் கந்தன் தெலுங்கு மலையாளி குருவர் கன்னடமும் கவிதலுக்கும் கவி மலையாளமும் குருவும் உன் உதயத்தில் பிறந்தது என்றார். நல்லா நினைச்சுக்கணும். நீ எனக்கு விட்டு கொடுக்க மாட்டேங்கிற. ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுக்கு முன்னாடி ஒரு தோராய கணக்கு கீழடி ஆயிரம் ஆண்டுக்கு முன்னாடி இருக்கிறதா இருக்கலாம். சும்மா சொல்றாங்க. ஆயிரத்தி நூத்தி முப்பது ஐயாயிரம் இருக்காங்க, ஆட்சி செஞ்சிருக்காங்க, அழிஞ்சிருக்காங்க. இவ்வளோ கீழடிய தமிழர் நாகரிகம், தமிழர் வாழ்வியல், தமிழர் பண்பாடு அந்த இந்திய பண்பாடு. ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டு முன்னாடி இந்தியாவுக்கு ஒரு நாடு எதிராக பேர் எதிரா ஏ பொய் பேசுங்களா, கொஞ்சம் பார்த்து பேசுங்களா. எல்லாரும் முட்டாள்கள் கிடையாதுல்ல. ஹிட்லர் பைத்தியக்கார மருத்துவமனைக்கு வரும்போது எல்லா பைத்தியத்தையும் சொல்லிட்டான். அவர் வரும்போது எந்திரிச்சு வணக்கம் வைக்கணும்னு. ஒருத்த மட்டும் எந்திரிக்கணும்னா வணக்கம் வைக்கணும் இல்லை. அவன்கிட்ட போய் ஹிட்லர் எல்லாரும் எந்திரிச்சு எனக்கு வணக்கம் வைக்கும் போது நீ மட்டும் ஏன் எந்திரிச்சு வணக்கம் வைக்கல? சொன்னா நம்பியா, நான் பைத்தியம் இல்லையா? உண்மையிலே நான் பைத்தியம் இல்லை. அது மாதிரி உண்மையிலே நாங்க பைத்தியம் இல்லையா? நாங்க பைத்தியம் இல்லை, எங்களை விட்டு எல்லா பைத்தியக்கார பையன் மாதிரி எங்களை நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. என்னென்ன வேலை நீங்க பண்றதெல்லாம் கொடுமை கொடுமை. நீ இதுல தானே ஆட்டம் கட்டுவ. எனக்கு இந்த ஈடி ரைடு போட முடியல, நீ போட்ட இடத்துல எல்லாம் ரைடு பண்ணிட்ட, எல்லாத்தையும் காசு வாங்கியிருக்கீங்க. ஐடி ரைடு போட முடியல, என்கிட்ட இல்லை. அதுக்கு நன்றி சொல்லணும். நம்மகிட்ட காசு கோடி கோடியா வருது, சீமான் கோடி கோடியா வருது, ஏன் எங்கிருந்தோ வருது வரலன்னு சொல்லிட்டான். நேரு பிஜேபி பி டீம்னா என்னைய ரைடு போட்டு நான் இல்லைன்ட்டான். அதுக்கு ஒரு நன்றி சொல்றேன். Thanks, thanks for your right. என்ன அது சொல்லிட்டாங்க. இப்ப சின்ன ஆனாலும் பிஜேபி பி டீம் எழுதிருக்கு. ஒரு ஜனநாயகமே நம்ம சொல்ற எழுபத்தஞ்சு வருஷங்க எழுபது வருஷங்க ஒரு கட்சி வச்சிருக்குங்க சின்ன உதயசூரியன். அரசின் நலத்திட்டத்துல எல்லாம் உதயசூரியன் சின்னத்தை போடுது. அறுபது வருஷம் ஆக போகுதுங்க அதிமுக. அது அரசு நலத்திட்டத்துல தலைவர். எனக்கு சின்ன என்னன்னு தெரியும். நான் என்ன சொல்றேன் பெருமக்களே, அறிவார்ந்த சான்றோர்களே, ஆளும் ஆட்சியாளர்களே, தலைவர்களே, கேஷ்லெஸ் எக்கனாமிக்கு வந்துவிட்ட நீங்கள் சிம்பல்லஸ் எலெக்ஷனுக்கு வாங்க என்று நான் இப்ப என்ன பாருங்க, சிம்பல்லஸ் இப்ப துண்டு போட சொல்றேன். துண்டு போட்டா என்ன பிரச்சனை கேளு? அதுல தலைவர் படம் இருக்கு. தலைவர் படம் தான் ஒரு தொலைக்காட்சியும் போடாது. பாருங்க, ஓரத்து ஓரத்தை வச்சுக்கிறீங்க, இதை மட்டுமாவது போடையாத தள்ளி விடு போட மாட்டான். ஏன் பயம்? அப்ப என்னது? அப்ப என்னடா பண்ணலாம்? துண்டு சின்ன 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 இல்லை. அப்ப என்ன பண்ணலாம்? கொடியை போட்டு வைப்பான். எல்லாம் பேட்ச் மாதிரி போட்டு போய் ஓடி தூக்கி தூக்கி. ஏன் அப்படின்னா என்ன இருக்கோ அதை வச்சு செய்ய பார்க்கணும். யார் நம்ம கற்றுக் கொடுத்தா? நம்ம தான். தோட்டா இல்ல, துப்பாக்கி இல்ல, என்ன பண்றது? துப்பாக்கிக்கு தோட்டா இல்ல, சைக்கிள் பிரிவு போடுற வாகன வாங்கி வந்து உருவி கொண்டது. எனக்கு சீக்கிரம் கொடுக்கணும், பூசு கொடுக்கணும், கவசம் கொடுக்கணும், நெஞ்சு கொடுக்கணும், தொப்பி கொடுக்கணும், ஏற்ற பாட்டு கொடுக்கணும். ஆறு துண்டு தான், பத்து துண்டு தான். துப்பாக்கி, கை, பணிய, செருப்பு. இதுல துப்பாக்கி தூக்கிட்டு ஆறே துண்டு தான். சுத்தி எதிரே கொண்டு எதிரே செத்துப்போம். இப்படி படம் எடுத்த புரட்சியாளர் யார் தெரியுமா? நம்ம தலைவன் தான். அவன் புள்ள நான் சின்ன வச்சுக்க, நீங்க வச்சுக்க. இப்ப என்ன பண்ணுவ? சின்னமே இல்ல, நாற்பது தொகுதிக்கு நாற்பது சின்னம் தெரிவியா? அது ஐயா சீர்காழி சிதம்பரம், சீர்காழி கோவிந்தராஜன் அவர் சின்னமே சின்னமே அது எங்கிருந்த போதும் அதை தேடி போடு. வேற என்ன செய்யுது ராஜா? வாய்ப்பு இல்லை, இதான் வழி இருக்கே. என் சின்ன என்னன்னு எங்களை விட என் மக்கள் தெரிஞ்சுக்கிற ஆர்வமா இருக்காங்க. நீ இப்ப என்ன பண்ணிட்ட? சின்னத்துக்கு ஓட்டு இல்ல, சீமானுக்கு தான் ஓட்டுன்னு காட்டி என்னை மிகப்பெரிய தலைவனாக்கிட்ட. பாரு, நீ கருத்து கணிப்பு, கருத்து கணிப்பு, கருத்து கணிப்பு. மற்றவை பத்தொன்பது, மற்றவை இருபத்தி ரெண்டு, மற்றவை ஒண்ணு இல்ல ராஜா, நான் தான் ராஜா. மற்றவை மற்றவை யாரு? நான் சரி சொல்லுவேன்ல, படம் பார்க்க போவோம் நான் என் நண்பர்கள். அப்ப எங்க கூட அஜந்தா, மகுபா, ரவி, சண்முகா, இந்த மாதிரி திரையரங்கெல்லாம் இருக்கும். நாங்க படத்துக்கு போகும்போது, டேய் மச்சான் கவனிச்சாடா, அதுல மற்றும் பலர், மற்றும் பலர், மற்றும் பலர்னு வரும். இந்த நடிகர்கள் பேரெல்லாம் போட்டு. டேய் மச்சான் எல்லா படத்தையும் பார்த்தாடா, அந்த மற்றும் பலர் எல்லா படத்திலையும் நடிக்கிறான்டா. அது மாதிரி நான் எல்லா தேர்தலையும் இருக்கேன். மற்றவை, மற்றவை அதர்ஸ், மற்றவை அதர்ஸ். டேய் என் பேர சொல்ல முடியலடா. சீமான் நாம் தமிழர் கட்சி பத்தொன்பது விழுக்காடு இருபது விழுக்காடுன்னு சொல்ல முடியல. அந்த நடுக்கம், அந்த பயம். ஏன் ஏன் வீரன் இல்லை? தனியா நின்னு தனியா நின்னு. நான் தனியா நிற்கும் போது உனக்கு ஒரு பயமா இருக்குல்ல, அதுக்குதான் தனியா நிற்கிறேன். தனியாக நிற்கிறோம், தனித்துவத்தோடு நிற்கிறோம். கூட்டத்தோடு கூட்டமாக நிற்க துணிவும் வீரமும் தேவையில்லை. தனித்து நிற்பதற்கு தான் துணிவும் வீரமும் தேவை. நாங்கள் வீரர்கள், அதனால் தனித்து நிற்கிறோம். மற்றவர்களின் தோள் மீது ஏறி நின்று நான் உயரமானவன் என்று காட்டுவதை விட தனித்து நின்று உண்மையான உயரத்தை காட்டுவதே மேலானது. நான் தனித்து நிற்கிறேன். யாருக்கு? இத்தனை கோடி தமிழ் மக்களோடு சேர்ந்து நிற்கிற ஒரே மகன் நான் தான். நான் என் மக்களை, என் மண்ணை முழுமையாக நேசிக்கிறேன், நம்புகிறேன், பேரன்பு கொண்டு காதலிக்கிறேன். அவர்கள் என்னை காதலிக்கவில்லை, நிராகரிக்கிறார்கள். இன்னும் இன்னும் கூடுதலான அன்பை காட்டுகிறேன். I love you என்று ஒருவரை சொல்வதற்கு பதிலாக ஆயிரம் முறை சொல்வேன். I love you, I love you, I hate you, no problem, I love you. Me too. என் அன்பை கடத்துவது. ஒரு நாள் என் அன்பு என் மக்களுக்கு புரிய வரும்போது எனக்கு வாக்கு செலுத்துவார்கள், நான் வெல்லுவேன். ஆக சிறந்த ஆட்சியை தமிழர் தாய் நாட்டில் தமிழர் அறம் சார்ந்த ஆட்சியை நடத்துவேன். என் முன்னவர்கள் பாரி, ஓரி, பேகன், ஆய், நல்லி, அதிகமான் இவர்களை விட ஆக சிறந்த ஆட்சியை நான் நடத்துவேன். காமராஜரா அவன் பேரன் சீமானா இந்த போட்டி. நீ நல்லா செஞ்சியா, நான் நல்லா செஞ்சிருக்கேன். அவர் பேரிய மறக்கடிப்பேன். காமராஜரை தாண்டிட்டான் அவன் பேர். ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி, எல்லாருக்கும் முப்பத்தி ரெண்டு அரசு பள்ளிக்கூடத்தை மூடிட்டு யார் இந்த அரசு? ஒரு தனியார் பள்ளி, ஒரு அரசு மருத்துவமனை, ஒரு ஒரு தனியார் மருத்துவம் எதையும் தொட மாட்டேன். தரத்தை உயர்த்தி என் மருத்துவமனையில படுத்து முதலமைச்சருக்கு முடியல, எங்க இருக்கு அரசு மருத்துவமனையில? இவர் வருவாரு, ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனை. ராஜீவ்காந்தி யாரு? உங்க ஐட்டம் என்ன? ராஜீவ்காந்தி சாலை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை. சீமான் வந்துட்டான். காலையில் இந்த படம் இருந்துச்சு, ராத்திரி காணா காணா.
கோயில் சிலை தானே நீங்க கடத்தி பார்த்திருக்க? நான் வந்தவொடனே ஏதாவது சிலை இருக்கான்னு பாரு. செக்கிழுத்தவன் பேரையா, செக்கிழுத்த என் பாட்டனுக்கு சிலை கிடையாதுயா. அவன் ஒரு பைத்தியக்கார பையன் சொத்த போறான்னு திட்டிங்க. யார் யார் உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க சொன்னது? சுதந்திரம் யாரு வீட்டுக்கு வரணும்? கருணாநிதி வீட்டுக்கு. அவர் அவர் மகன், அவர் மகனுக்கு மகன். ஒருத்தன் தான் வந்து என்கிட்ட ஆயிரம் ரூபாய்க்கு கஞ்சா ஒன்பதாயிரம் ஆயிடுச்சு ஒரு பொட்டலம். தயவு செய்து நீ ஒரு குரல் கொடுத்துருமே, நீ வாய்ஸ் கொடுத்தாதானே வேலை குறையுங்க. ஏடா டெல்லியில விவசாயி போராடிட்டு இருக்கான். உண்மையிலே இந்த வருத்தமா தான் இருக்கு. நீங்களோட படுற பாடு நம்ம மாட்டி இந்த சிக்கிட்டு இந்த பைத்தியக்கார பையன்கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம படுற பாடு இருக்க. அவரு அவ்வளவு பெரிய தியாகத்தை பண்ணிட்டு ஒரு பதவி இல்லை. இங்க ஒரு அப்பா இருக்காங்க, எனக்கு நல்ல கண்ணு அவனுக்கு பேரு. தொண்ணூத்தி அஞ்சு வயசாகி போச்சு. ஆறு வருஷம் ஜெயில இருந்திருக்கான். மீச முடிய ஒவ்வொன்னா அப்படிங்கிருக்காங்க, சுட்டுட்டு சுட்டுருக்காங்க, சுட்டுட்டு ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இல்லை. இங்க எவனே தெரியல, இவன்லாம் அமைச்சர்ன்றேன், அவன் அமைச்சர்ன்றேன். ஒருத்தர் வீட்டுல ரெண்டு லட்சம் கோடி இடி ரைடு. ஒரு பெரிய தலைவர்கிட்ட கேட்டாங்க, ரெண்டு லட்சம் கோடிங்கிறாங்க. அவ்வளவுலாம் இருக்காது, கூடத்தான் இருக்கும், கூடத்தான் இருக்கின்றது. அந்த அளவுக்கு ஆட்சி முறை.